மோடி அரசின் அசைக்க முடியாத இந்த நால்வர் படை யாருன்னு தெரியுமா? நம்ப முடியல. உள்நாட்டு பாதுகாப்பு, வெளிநாட்டு கொள்கை, பணம், இது எல்லாத்தையும் தீர்மானிக்கிற 4 சூப்பர் மினிஸ்டர்ஸ். அடுத்த 60 செகண்ட்ஸ்ல இவங்க பவரை நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ பாரத பிரதமர் மோடி தலைமையிலான கேபினெட் ஒரு இரும்பு கோட்டையா நிக்குது. இதுக்கு அச்சாணியா இருக்கிறது 4 பேர் தான். யார் அந்த 4 பேர்? உள்நாட்டுக்கு ஒரு அதிரடி அமித்ஷா, வெளிநாட்டுக்கு ஒரு ராஜதந்திர ஜெய்சங்கர், நிதிக்கு ஒரு சாதனை பெண்மணி நிர்மலா சீதாராமன், பாதுகாப்புக்கு ஒரு மாஸ் தலைவர் ராஜ்நாத் சிங். அமித்ஷா காஷ்மீர்ல ஆர்டிகல் 370 தூக்கி எறிஞ்சது, நக்சல் தீவிரவாதத்தை அடக்கியது எல்லாம் இவரோட பவர். அதே நேரம் ஜெய்சங்கர் எந்த நாட்டுக்கும் அடிபணியாம முதல்ல எங்க நாட்டு நலன்தான் உலக மேடையில டஃப் கொடுக்கறாரு. எல்லாரும் பேசுற இந்த குளோபல் பாலிடிக்ஸ் இவங்க 4 பேரோட முடிவுகளை பொறுத்து தான் இருக்கு. தமிழ்நாட்டிலையும் பல அரசியல் வியூகங்களுக்கு காரணமே இவங்க தான். நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து பட்ஜெட் போட்டு ஒரு ரெக்கார்ட் ஜிஎஸ்டிய 1.8 லட்சம் கோடிக்கு மேல நிலைநிறுத்தி எக்கனாமியை கெட்டியா பிடிச்சிருக்காங்க. அப்புறம் பாதுகாப்பு மந்திரி ராஜ்நாத் சிங் ராணுவ தளவாட இறக்குமதியை குறைச்சு நம்ம நாட்டிலேயே தயாரிக்கிற தற்சார்பு கொள்கைக்கு வெட்டு வச்சிருக்காரு. உலக நாடுகள் இந்த வேகத்தை பார்த்து அலறுது. இந்த நால்வர் படையால தான் இந்தியா இன்று உலக அளவில் விஸ்வ குருவா வளர்ந்துகிட்டு இருக்கு. இந்த 4 தூண்கள் தான் மோடி அரசின் மொத்த சக்திக்கும் அச்சாணி. அதனாலதான் முடிவுகள் வேகமா துணிச்சலா எடுக்கப்படுது. ஆனா இந்த பலம் நீடிக்க அடுத்த தலைமுறை தலைவர்களை உருவாக்க வேண்டிய சவால் இருக்கு. இந்த நால்வர் படை போதுமா, இல்ல இன்னும் பல திறமையான தலைவர்கள் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்தை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.